வளர்தரு திருப்பரங் குன்றுதிரு வேரகம் வயலூர் திருக்குடந்தை மாயூர கிரிகுன்று தோறாடல் சோலைமலை வளர் சுப்ரமணிய பேரூர் களந்தை அருணாச்சலம் விராலிமலை தோகைமலை கதிர்காமம் வையாபுரி கங்கைநதி பாய் பழநி செந்தூர் திருத்தணிகை கல்லூர் விருப்பாட்சி சேர் அளந்திடும் காவலூர் வேங்கடம் செங்குளம் அமைந்த பேரூராதியாம் அற்புதத் தலமேவு நாயகா தற்சமயம் அன்பு வைத்தெனையாளுவாய் குளந்தரு கானனுக்கு மெய்ஞான தேசிகா கூவிடும் காலாயுதா கோகனக வாவி புடை சூழ்கொடுமளூர் மேவு குமரகுரு பரமுருகனே கோகனக வாவி புடை சூழ்கொடுமளூர் மேவு குமரகுரு பரமுருகனே.